நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள் நோவா IVF.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். பிரதமர் மோடியுடைய ராஜஸ்தான் பரப்புரை நாடு முழுக்கவே பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இப்படி பிரதமர் பேசலாமா அப்படின்னு கடும் கண்டனங்களை எதிர்வினைகளை முன்வைக்கிறாங்க எதிர்கட்சிகள். அதே நேரத்துல மோடி ஏன் அப்படி பேசினாரு, ஏன் எதிர்கட்சிகள் எதிர்க்கிறாங்க, இதற்கு பின்னாடி ஓடிக்கொண்டிருக்கிற அந்த அரசியல் என்ன, பரபரப்பு என்ன, நிறைய விஷயங்கள் இருக்குங்க. இன்னொரு பக்கம் பாஜக வேட்பாளர் போட்டியின்றி வெற்றி அடைந்திருக்கிறார் அப்படின்னு குஜராத் சூரத் தொகுதியில அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இது ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமானதல்ல அப்படின்னு இதையும் கடுமையாக கண்டிக்கிறாங்க எதிர்கட்சிகள், பல்வேறு சமூக ஆர்வலர்களும். என்ன நடந்துகிட்டு இருக்கு இந்த 2-3 தினங்கள்ல பெரும் பரபரப்பான விஷயங்கள் நார்த்ல நடந்துட்டு இருக்கு. இதனுடைய முழுமையான பின்னணி தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan Explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். கொடிய விஷம் போன்ற வார்த்தைகள், வெறுப்பை கக்கும் மோடி, நம் இந்தியாவுடைய ஒற்றுமையையும் இறையாண்மையையும் நிச்சயம் நான் பாதுகாப்பேன் அப்படின்னு சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்ட ஒருவர் தான் சமீபத்துல தேசத்துடைய செல்வத்தை ஊடுருவல்காரர்களுக்கும் அதிக குழந்தைகள் பெற்றவர்களுக்கும் பிரிச்சு கொடுத்துருவாங்க அப்படின்னு ஒரு வெறுப்பு பேச்சை பேசியிருக்கிறார். இதுதான் நாடு முழுக்கவே அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்குங்க. அவர் வேற யாரும் இல்ல, நம்ம இந்தியாவுடைய பிரதமரான திரு நரேந்திர மோடி. ராஜஸ்தான் மாநிலத்துல பன்ஸ்வாராவில பாஜகவுடைய பரப்புரை கூட்டத்துல தான் இப்படியாக பிரதமர் பேசியிருக்காருங்க. ஏன் பேசினாரு அப்படிங்கிற பின்னணிலாம் பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் என்ன பேசினாருங்கிறத அப்படியே அவருடைய மொழியில பார்க்கலாம். அதுதான் இன்னும் அதனுடைய அந்த சீரியஸ்னஸ் வந்துட்டு தெரியப்படுத்தும். காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த போது நாட்டின் செல்வத்தில் முஸ்லிம்களுக்கு முதல் உரிமை உண்டு அப்படின்னு சொன்னாங்க. தேசத்தின் செல்வத்தை ஊடுருவல்காரர்களுக்கும் அதிக குழந்தைகளை பெற்றவர்களுக்கும் பகிர்ந்தளிப்பார்கள் என்பதுதான் அதனுடைய பொருளுங்க. நீங்க கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தை ஊடுருவல்காரர்களுக்கு தரப்போறீங்களா? அப்புறம் பெண்கள் வைத்திருக்கக்கூடிய தங்கத்தை கணக்கிட்டு அதை நாங்க பகிர்ந்தளிக்க போகிறோம் அப்படின்லாம் காங்கிரஸ் கட்சியுடைய தேர்தல் அறிக்கையில இருக்கு. கணக்கிட்டு யாருக்கு கொடுப்பாங்க? தேசத்துடைய செல்வத்தில் முஸ்லிம்களுக்கு முதல் உரிமை உண்டு அப்படின்னு மன்மோகன் சிங் தலைமையிலான அரசாங்கம் அப்ப வந்து கூறியது. சகோதர சகோதரிகளே, இந்த நகர்ப்புற நக்சல் சிந்தனை என்னுடைய தாய்மார்கள் சகோதரிகளின் தாலியை கூட விட்டு வைக்காது அப்படின்னு பிரதமர் பேசியிருக்காருங்க. இதுதாங்க பெரிய எதிர்ப்பை சம்பாதிச்சிருக்கு. இன்னொரு பக்கம் ஏங்க, இந்திய வரலாற்றுல பிரதமருடைய கண்ணியத்தை மோடியை போல தரம் தாழ்த்தியது குறைத்தது வேற யாருமே கிடையாதுங்க. ஏன்னா காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையில எங்கேயுமே இந்து முஸ்லீம் அப்படிங்கிற வார்த்தைகளே கிடையாதுங்க.
பரப்புரையில வெறுப்பை பரப்பி கொண்டிருக்கிறார் பிரதமர் மோடி அப்படின்னு கடுமையாக அட்டாக் செஞ்சு பேசியிருக்காரு காங்கிரஸ் கட்சியுடைய தேசிய தலைவரான திரு மல்லிகார்ஜுன கார்கேங்க. சரி, உண்மையிலேயே முன்னாள் பிரதமர் திரு மன்மோகன் சிங் அப்ப என்ன பேசினாரு அப்படின்னு பார்த்தோம்னா, கடந்த 2006ஆம் ஆண்டுல டிசம்பர் மாதத்துல முஸ்லிம் சிறுபான்மையினர், பட்டியலின, பழங்குடியின, பிற்படுத்தப்பட்ட இப்படி பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம எல்லா பலன்களும் முழுமையாக போய் சேர வேண்டும் அப்படிங்கிறது தான் அப்ப பிரதமராக இருந்த மன்மோகன் சிங் பதிவு செஞ்சாருங்க. மேலும் சிறுபான்மையினர் உள்ளிட்ட பலதரப்பட்ட மக்களும் சமமான பங்கை பெறுவதற்கு புதுமையான திட்டங்களை நாம் வகுக்க வேண்டும் அப்படிங்கிறத மன்மோகன் சிங் பதிவு செஞ்சிருந்தாரு. சமமான பங்கு திரும்ப திரும்ப பதிவு செய்யறோம், அனைவரும் சமமான பங்குங்கிறது தான் வலியுறுத்தி இருந்தாங்க. இதுல எங்க ஒருத்தருக்கு அதிக பங்கு மற்றவங்களுக்கு வந்துட்டு பங்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி எங்க வந்து இப்படி வந்தது? ஒண்ணுமே சொல்லாதத அவர் இப்படிதான் சொன்னாரு அப்படின்னு தவறாகவும் பரப்புரை செய்யறாரு மோடி. அது மட்டும் இல்லாம மன்மோகன் சிங் பேசினதுல சில விஷயங்களை மட்டும் பகுதியை மட்டும் எடுத்து வெட்டி அப்படியே தனக்கு ஏத்த மாதிரி திரித்து பிரதமர் இப்படி பேசியிருக்காரு மோடி. இது கொஞ்சம் கூட அவருடைய பதவிக்கு அழகே இல்லை அப்படின்னு கடுமையான விமர்சனங்களையும் கண்டனங்களையும் பதிவு செய்யறாங்க காங்கிரஸ் சீனியர் தலைவர்கள்ங்க. இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி பேசும் மோடி, வலுவாக எதிர்க்கும் எதிர்கட்சிகள். பிரதமர் மோடியுடைய இந்த வெறுப்பு பேச்சு மிகவும் கொடூரமானது. அதை விட மிக மிக கொடூரமானது தேர்தல் கமிஷனுடைய அந்த மௌனம் தான் அப்படின்னு கடுமையாக கண்டிச்சிருக்காரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய பொதுச் செயலாளரான திரு சீதாராம் யெச்சூரிங்க. அதே போல திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய எம்பியான சாகேத் கோகலே அவர்கள் எதிர்கட்சிகள் சொல்றத தேர்தல் கமிஷன் கொஞ்சம் கூட கண்டுக்கிறது இல்ல, ஆனா பாஜகவுக்கும் பிரதமருக்கும் மட்டும் முழுமையான சுதந்திரத்தை தேர்தல் கமிஷன் கொடுத்திருக்கு. சோ மக்கள் பிரதமர் மோடியுடைய உரையை கண்டிச்சு தேர்தல் கமிஷனுக்கு இமெயில தொடர்ந்து புகார்களை கொடுக்கணும் அப்படின்னு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய எம்பி வலியுறுத்தி இருக்காருங்க. இங்க நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சரான திரு மு.க. ஸ்டாலின் பிரதமர் மோடியுடைய விஷம பேச்சு ஒரு இழிவான செயல் அப்படின்னு கடுமையாக கண்டிச்சவர் தொடர்ந்து மத உணர்வை தூண்டி மக்களை திசை திருப்ப பாக்குறாரு மோடி. வெறுப்பும் பாகுபாடுமே மோடியுடைய உண்மையான கேரண்டி. மோடியுடைய பேச்சை கண்டுகொள்ளாம துளி கூட வெட்கம் இல்லாமல் நடுநிலை தவறி இருக்கிறது தேர்தல் ஆணையம் அப்படின்னு ரொம்ப காட்டமாகவே பேசியிருக்காரு மு.க. ஸ்டாலின். இவ்வளோ ஏங்க, முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி க. பழனிசாமி அவருமே பிரதமருடைய மத துவேச பேச்சுக்கள் கொஞ்சம் கூட ஏற்புடையதல்ல அப்படின்னு கடுமை காட்டியிருக்காரு. மேலும் நம்முடைய இந்தியா மதசார்பற்ற நாடு, இது போன்ற பேச்சு இந்திய இறையாண்மைக்கு உகந்ததல்ல, மத துவேச கருத்துக்கள் நாட்டின் நலனுக்காக முற்றிலுமாக தவிர்க்கப்பட வேண்டும் அப்படின்னு அவரும் தன் பங்குக்கு கடுமை காட்டியிருக்காருங்க.
இப்படி எல்லா பக்கம் இருந்தும் விமர்சனங்களும் கண்டனங்களும் அவங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு வந்த வண்ணம் இருக்க, அடுத்த நாளே உத்தரப்பிரதேச பரப்புரையில தன்னுடைய உரை அப்படியே மாத்தி பேசியிருக்காரு பிரதமர் மோடிங்க. அதை அப்படியே வாசிக்கிறேன். சவுதி அரேபியாவுடைய இளவரசர்கிட்ட பேசி இந்திய இஸ்லாமியர்களுக்காக ஹஜ் பயண கோட்டாவை அதிகரிக்க செஞ்சேன். தற்போது பெண்கள் தனியாகவும் ஹஜ் செல்ல முடியும். இதன் மூலம் ஆயிரக்கணக்கான இஸ்லாமிய சகோதரிகளுடைய ஆசீர்வாதம் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு அப்படியே யூபியில மாத்தி பேசியிருக்காருங்க. என்னங்க நேத்து ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சா அப்படின்னு கடுமையாக விமர்சிக்கிறாங்க எதிர்கட்சிகள். ஓட்டுன்னு வந்துட்டா எப்படி வேணாலும் பேசுவீங்களா அப்படின்னு போட்டு தாக்கி பேசியிருக்காங்க எதிர்கட்சிகள். தோல்வி பயம் மோடியை வந்துட்டு பிடித்து ஆட்டுகிறது, அதனாலதான் இப்படி பேசுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல இஸ்லாமியர்கள் பரவலாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இப்படியான பரப்புரையை முன் வச்சிருக்காரு, இந்துக்கள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் அப்படியான பரப்புரையை ராஜஸ்தான்ல பேசின மாதிரி முன் வச்சிருக்காரு. எல்லாமே அவர்கள் வகுத்த அந்த நேர்கோட்டில தான் பயணிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்களும் தங்களுடைய பார்வைகளை பதிவு செய்யறாங்க. இந்த நிலையில தான் பிரதமர் மோடி மறுபடியும் மத்தியில் கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து ஆட்சி அமைத்தால் மக்களுடைய சொத்துக்களை காங்கிரஸ் அபகரிக்கும் அப்படின்னு மறுபடியும் யூபியில பதிவு செஞ்சிருக்காருங்க. இந்த நிலையில மோடி அவருடைய வெறுப்பு பேச்சு சம்பந்தமாக, அதாவது இஸ்லாமியர்கள் குறித்து பிரதமர் மோடியுடைய அந்த சர்ச்சை பேச்சு மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படிங்கிற கேள்விக்கு பதில் கொடுக்க மறுத்துவிட்டது இந்திய தேர்தல் ஆணையம். சூரத்தில் வெற்றி பெற்ற பாஜக வேட்பாளர் போட்டியின்றி வெற்றியா? ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமானதல்ல, கொதிக்கும் எதிர்கட்சிகள். ஒரு பக்கம் ராஜஸ்தான் பரப்புரையில பிரதமர் மோடியுடைய வெறுப்பு பேச்சுகள் நாடு முழுக்கவே அதிர்வலைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்குன்னா, அது அடங்குவதற்குள்ளார இன்னொரு பக்கமோ குஜராத் மாநிலத்துல சூரத் தொகுதியில காங்கிரஸ் வேட்பாளரான நிலேஷ் கும்பானி அவர்களுடைய வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டிருப்பது மற்றொரு அதிர்வேட்டாக அதிர வைத்துக் கொண்டிருக்குங்க. தேர்தல் ஆணையத்தின் மீதான அடுத்த விமர்சனமாக, அழுத்தமான விமர்சனமாக இது வந்து நீண்டிருக்குங்க. அதாவது நிலேஷ் கும்பானி அவரை முன்மொழிந்து வேட்புமனுவுக்காக கையெழுத்திட்ட 3 பேர்களுடைய கையெழுத்துகளும் அரசு ஆவணங்கள்ல இருக்கக்கூடிய அவங்க கையெழுத்துகளோடு ஒத்து போகவில்லை அப்படின்னு சொல்லித்தான் இந்த வேட்பு மனுவை நிராகரிச்சிருக்காரு தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிங்க. அவருக்கு மாற்று வேட்பாளராக நிறுத்தப்பட்டவரும் இதே காரணம் சொல்லி அவருடைய மனுவும் நிராகரிச்சிருக்காங்க. சரி, மற்ற வேட்பாளர்களாவது இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா மற்ற வேட்பாளர்களும் நாங்க வந்து போட்டியிலிருந்து விலகிக்கிறோம் அப்படின்னு வாபஸ் பெற்று விட்டார்கள். சோ இப்ப யாருமே போட்டி இல்லாததால பாஜகவுடைய வேட்பாளரான திரு முகேஷ் தலால் அவரு போட்டியின்றி வெற்றி பெற்றிருக்கிறார் அப்படின்னு அவருடைய வெற்றி செய்தியும் அறிவிச்சிருக்கு தேர்தல் ஆணையம்ங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் நாடு முழுக்க இருக்கக்கூடிய பெரும்பாலான அரசியல் விமர்சகர்கள், சமூக ஆர்வலர்கள், எதிர்கட்சியினர் தங்களுடைய கடுமையான கண்டனங்களையும் விமர்சனங்களையும் பதிவு செய்யறாங்க. உலக அரங்குல நம்ம இந்தியாவுக்கான அழகு என்ன சொல்லிட்டுங்களா, அதனுடைய அந்த ஜனநாயகம் தாங்க. 5 ஆண்டுக்கு ஒரு முறை ஒட்டுமொத்தமான மக்களும் வாக்களித்து தமக்கான ஆட்சியாளரை தேர்வு செய்வாங்க.
சரியில்லை அப்படின்னா அடுத்த 5 ஆண்டு அவங்க மாத்துவாங்க. அதற்கு வாய்ப்பே கொடுக்காத மாதிரி வேட்புமனுல நிறைய சிக்கல் இருக்கு அப்படின்னு சொல்லி அது நிராகரிக்கப்பட்டுருச்சு. இன்னொரு பக்கம் மற்றவங்கெல்லாம் போட்டி போட்டவங்களாம் வேட்பு மனுக்களை வாபஸ் வாங்கிட்டாங்க. யாருமே இல்லாததால ஒருத்தர் மட்டுமே போட்டியில இருக்கிறதால இவரை தேர்வு செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னா இது எந்த வகையில சரியா இருக்கும்? நாளைக்கு யாரை வேண்டுமானாலும் ஏதோ ஒரு காரணத்துல அதிகாரத்தில் இருப்பவர்கள் இப்படி பண்ணலாம் இல்லையா? அப்ப மக்கள் தங்களுடைய உண்மையான அந்த உரிமை இருக்கு இல்லையா, உணர்வு இருக்கு இல்லையா, அது எப்படிங்க பதிவு செய்வது? நீங்க 4-5 பேர் கூடி முடிவு செய்து இவர் வெற்றி பெற்று விட்டார், அவர் வந்து நிராகரிக்கப்பட்டு விட்டார் அப்படின்னு சொல்றத எப்படி ஏத்துக்க முடியும்? இந்த 4-5 பேர் தான் நம்முடைய இந்தியாவாங்க. சொல்லுங்க பார்ப்போம். ஒட்டுமொத்தமான இந்திய மக்களுக்கு தாங்கள் யாரை போய் அதிகாரத்துல அமர்த்தணும் அப்படின்னு தேர்வு செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பே கொடுக்காத மாதிரி இருக்கு. இது ஜனநாயகத்துக்கு ஆரோக்கியமானதல்ல, ஆபத்தானது அப்படின்னு கடும் கண்டனங்களை பதிவு பண்றாங்க, விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க பல்வேறு சமூக ஆர்வலர்களும் அரசியல் விமர்சகர்களும். ஜனநாயக நாட்டுல நடக்கக்கூடிய செயல்களா இது அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினரும் இதை கடுமையாக கண்டிக்கிறாங்க. அடுத்தடுத்த ஸ்டெப்ஸுகளையும் எடுக்க அவங்க வந்துட்டு திட்டங்களை வகுத்த வண்ணம் இருக்காங்க. பாஜகவுடைய தோல்வி பயம்தான் இப்படிலாம் அவங்கள செய்ய வைக்கிறது அப்படின்னு இந்தியா கூட்டணி கட்சியினரும் காங்கிரஸ் கட்சியினரும் கடுமையாக தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்யறாங்க. வெறுப்பு பேச்சுகளால் உருவாகும் பரபரப்பு, தோல்வி பயத்தால் பதறுகிறதா பாஜக? தொடக்கத்துல பாஜக அமோக வெற்றி அடைஞ்சிரும் அப்படின்லாம் வந்து நிறைய கருத்து கணிப்புகள்லாம் வந்தது. ஆனா போக போக சமீப காலமாக இந்த தேர்தலில் பாஜக எதிர்பார்த்த அளவுக்கு சீட்டுகள் கிடைக்காது, வெற்றிகள் கிடைக்கும்னு சொல்லிட முடியாது அப்படின்னு கருத்து கணிப்புகளும் மாறி மாறி வர, அதே போல உள்ள உளவுத்துறை மூலமாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிப்போர்ட்டுகளும் நிறைய நெகட்டிவாகவும் வர, அட்லாஸ்ட் மதவாதத்தை நோக்கி திசை மாறி இருக்கு பிரதமர் மோடியுடைய பேச்சுகள் அப்படின்னு இந்த செயல்களை ஒட்டி தங்களுடைய பார்வைகளை பதிவு செய்யறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் பார்வையாளர்கள். இதற்கு உதாரணமாகத்தான் சமீபத்திய அவங்களுடைய பேச்சுகளையும் பட்டியலிடுறாங்க. வடக்குல பாஜக ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட வடக்குலயும் நிறைய நெகட்டிவ் வர வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதால தான் தென் மாநிலங்கள்லயும் கூடுதல் கவனத்தை செலுத்துனாங்க பாஜகவினர். குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு இந்த தேர்தல் நேரத்துல கிட்டத்தட்ட 8 முறைக்கு மேல வந்துட்டு பிரதமர் வந்துட்டாரு. அப்ப வீக்கான பகுதிகள்லயும் சில எம்பி தொகுதிகள் வந்தா தங்களுடைய டார்கெட்டை அச்சீவ் பண்ண அந்த கணக்கை ஈடுகட்ட சரியா இருக்கும் அப்படின்னு அவங்களுடைய உத்திங்க. அப்ப இங்க அதிக கான்சென்ட்ரேட் பண்ணாலே நார்த்லயும் சில பலகீனங்கள் வெளிப்பட தொடங்கியிருக்கு, வெற்றி லேசுப்பட்டதில்லை அப்படின்னு புரிஞ்சதால தான் இங்க அதிகமாகவும் கான்சென்ட்ரேட் பண்ணாங்க. அதை நம்ம புரிஞ்சுக்கலாம். நாட்டுல நிலவக்கூடிய அந்த வறுமை, வேலை வாய்ப்பின்மை, அப்புறம் விலைவாசி ஏற்றம் போன்ற பல விஷயங்களும் இந்திய நடுத்தர மக்களையும் கீழ் நடுத்தர மக்களையும் குறிப்பாக உழைக்கும் மக்களையும் போட்டு தாக்கியிருக்கு, வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு இந்த வெயில கூட. இவை எல்லாமே வருகின்ற தேர்தலில் பாஜகவுக்கு எதிரான மக்களுடைய கோபமாக எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்படி பல கணக்குகளையும் போட்டுத்தான் தங்களுடைய ஸ்ட்ராங்கான அந்த வாக்கு வங்கி இருக்கு இல்லையா, அதை தக்க வச்சுக்கணும் அப்படின்னு ராஜஸ்தான்ல பேசின மாதிரியான பரப்புரையை பதிவு செய்கிறது பாஜக. குறிப்பா கர்நாடகாவில் பரப்புரையில பேசுறப்ப பிரதமர் என்னை பதவியிலிருந்து நீக்குவதற்காகவே இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் மற்றும் வெளிநாட்டை சார்ந்த சில சக்தி வாய்ந்த நபர்கள் ரொம்பவே முயற்சி செய்யறாங்க அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு. அப்ப தன்னுடைய பதவிக்கு ஆபத்து இருக்கு அப்படின்னு அவர் ஒப்புக்கொண்டது போலதாங்க இது. இதுல இன்னொன்னையும் பார்க்கணும், திரு எலான் மஸ்க் அவருடைய இந்திய வருகையும் தள்ளி போயிருக்குங்க. அப்ப ஆட்சி மாற்றம் இந்தியாவில ஏற்படலாம் அப்படின்னு சர்வதேச சமூகமும் கவனிச்சிட்டு இருக்காங்களோ, அதனால தான் கொஞ்சம் பொறுமையாக தங்களுடைய நகர்வுகளை அடுத்த கட்ட ஸ்டெப்ஸ் எடுத்து வைக்கிறாங்களோ அப்படின்னும் இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சமூக வலைதளங்கள்லயும் எக்கச்சக்கமான கட்டுரைகளும் உலா வந்து கொண்டிருக்குங்க. ஸோ பாஜகவை பொறுத்த வரைக்கும் தோல்வி பயம் வந்துருச்சு, அதனால தான் வெறுப்பு பேச்சுகளை பதிவு செய்யறாங்க அப்படின்னு காங்கிரஸ் கட்சியினரும் பல்வேறு அரசியலாளர்களும் பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க. முக்கியமாக தேர்தல் விதிகளின்படி வேட்பாளரோ இல்ல வேட்பாளருக்கு சார்பானவர்களோ மத ரீதியாக, சாதி ரீதியாக, இன ரீதியாக வாக்கு சேகரிக்கவோ இல்ல மற்றவங்களுக்கு வாக்கு போறதை தடுக்கிற விதமாக பேசுவதோ, இது மட்டும் இல்லாம பரப்புரையின் வழியே மக்கள்கிட்ட பகைமையை உருவாக்குவது, வெறுப்பை உருவாக்குவது உள்ளிட்ட அதற்கான காரணமாக அமைவது உள்ளிட்ட எல்லாமே சட்டப்படி குற்றம் தாங்க அப்படிங்கிறது தாங்க நம்முடைய மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம். ஸோ தேர்தல் விதிகளின்படியே பிரதமர் மோடியுடைய உரைகள் தவறானது. ஆனா அவரை நோக்கி கேள்விகளை முன்வைக்காம மௌனம் சாதித்து கொண்டிருக்கு தேர்தல் ஆணையம். இது எந்த வகையில சரி அப்படிங்கிற கேள்விகளை சமூக ஆர்வலர்களும் எதிர்கட்சிகளும் தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. நம்முடைய இந்தியாவுடைய உண்மையான அடையாளம் அப்படிங்கிறது மதச்சார்பின்மை, பன்முகத்தன்மை, சகோதரத்துவம்ங்க. இந்த சிறப்பான அடையாளம் யாராலும் சிதைக்கப்பட நாம அனுமதிக்க கூடாதுங்க. எல்லா இடங்கள்லையும் நம்முடைய பிரதமர் திருக்குறளை வந்துட்டு அடிக்கடி கோடிட்டு காட்டுறாரு. அவருக்கு இந்த 972வது திருக்குறளை கொஞ்சம் நினைவுபடுத்தணும்னு தோணுதுங்க. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான். இந்த குறளுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நிச்சயமா அவங்க எடுத்து அனுப்புவாங்கன்னு தோணுது, இல்லை அவங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா IVF இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.